Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
வணக்கம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் திருச்சியில் அமைந்துள்ள 5 திவ்ய தேசங்களை இந்த காணொளியில் நாம் தரிசனம் காணலாம்.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
திருச்சியில் பூலோக வைகுண்டம் என்றழைக்கப்படும் Srirangam உம் அதனை சுற்றி அமைந்துள்ள உறையூர் உத்தமர் கோவில், திருவெள்ளறை மற்றும் திரு அன்பில் என்றழைக்கப்படும் அற்புதமான ஆலயங்களின் சிறப்புகளைப் பற்றியும் அவற்றின் அமைவிடம் பற்றிய தகவல்களையும் இக்காணொளியில் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். திருச்சியில் அமைந்துள்ள திவ்ய தேசங்களில் முதலாவதாக திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட உறையூர் கமலவல்லி நாச்சியார் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். ஸ்ரீரங்கத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். திருப்பாணாழ்வார் அவதரித்த தலம் இது. இத்தலத்தின் கருவறையில் அழகிய மணவாளராக பெருமாள் நீண்ட கோலத்திலும் தாயார் கமலவல்லி நாச்சியார் தாயாராகவும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். Srirangam த்தில் பெருமாள் வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசலுக்கு எழுந்தருள்வதைப் போல இத்தலத்தில் தாயார் தை அல்லது மாசியில் வரும் ஏகாதசி என்று சொர்க்கவாசலுக்கு எழுந்தருள்கிறார். பங்குனி மாதம் 6ஆம் திருநாள் நம்பெருமாள் Srirangam திலிருந்து இத்தலத்திற்கு எழுந்தருளி தாயார் சமேதமாக பக்தர்களுக்கு சேவை சாதிக்கின்றார். இத்தலத்தை வழிபட குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் என்றும் கணவன் மனைவியிடையே அன்பு தழைத்தோங்கும் என்றும் அன்புமயமான இல்லற வாழ்க்கை அமையும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. உறையூர் திவ்ய தேசத்தை தரிசனம் கண்டனோம். அடுத்ததாக Srirangam திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அருள்பாலிக்கும் UtthamarKoil என்றழைக்கப்படும் திருக்கரம்பனூர் திவ்ய தேசத்தை தரிசனம் காணலாம்.
திருமங்கையாழ்வாரே இத்தலத்தையும் மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்தலத்தில் மும்மூர்த்திகளுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளது. இத்தலத்தின் கருவறையில் ஸ்ரீ புருஷோத்தமனாக பெருமாள் பள்ளிகொண்ட கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். தைப்பூச திருநாளன்று சிவபெருமானுக்கும் மாசி மகமன்று பெருமாளுக்கும் கொள்ளிட ஆற்றங்கரையில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. பிரம்மதேவன் சன்னதிக்கு அருகில் ஞான சரஸ்வதி சன்னதி காணப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் போது மூன்று தெய்வங்களும் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மேலும் ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், மகா சிவராத்திரி, சித்திரை மாதம் அன்று புருஷோத்தமன் பிரம்மோற்சவம் என்று பல திருவிழாக்கள் இத்தலத்தில் நடைபெறுகிறது.
நாராயண ஓம்.
UtthamarKoil தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக ஸ்ரீரங்கத்திலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருவெள்ளறை திவ்ய தேசத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோட்டை போல் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான ஆலயம் இது.
நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே.
புண்டரீகன் என்ற யோகி இவ்விடத்தில் நந்தவனம் அமைத்து பல ஆண்டுகள் பெருமாளையும் தாயாரையும் பூஜித்து வந்ததாகவும், பெருமாள் இவ்விடத்தில் அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும், அதன் பொருட்டு பெருமாள் இத்தலத்தில் ஸ்ரீ புண்டரீக காட்சப் பெருமாளாக பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தின் மூலக்கருவறையில் அருள்பாலிக்கும் பெருமாளை வழிபட செல்வதற்கு 2 வாயில்கள் உள்ளது. அதாவது தட்சிணாயன காலத்தில் வழிபட ஒரு வாயிலும், உத்தராயண காலத்தில் வழிபட ஒரு வாயிலும் அமைந்துள்ளது. இத்தலத்தில் பெருமாளையும் தாயாரையும் வழிபட ஒருவருக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம். நாராயண ஓம்.
Om Narayana Om Narayana Om. Hari Hari Narayana. Hari Hari Narayana. Hari Govinda Narayana.
Chitra Pournami, Gajendra மோட்சம், பங்குனி திருவோண பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அற்புதமான, அழகான, பிரம்மாண்டமான திருவெள்ளறை ஆலயத்தை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக ஸ்ரீரங்கத்திலிருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திரு அன்பில் திவ்ய தேசத்தை தரிசனம் காணலாம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
இத்தலத்தின் கருவறையில் பெருமாள் சுந்தரராஜ பெருமாளாக சைனகோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியருள்கிறார். தாயார் அழகியவல்லி தாயாராகவும் உற்சவர் வடிவழகிய நம்பி என்னும் திருநாமத்திலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். மண்டுக மகரிஷிக்கு இறைவன் இத்தலத்தில் காட்சி கொடுத்ததாக தலபுராணம் கூறுகிறது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலத்தில் மாசி மாதம் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. ஆதியில் சோழ மன்னர்களால் புனரமைக்கப்பட்ட பழமையான இவ்வாலயம் தற்பொழுது திருப்பணிகள் நடைபெற்று புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றது.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
Venkataramana Govinda Hare Harana Govinda.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
திரு அன்பில் திவ்யதேசம் தரிசனம் கண்ட நாம் இறுதியாக பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் Srirangam ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தை தரிசனம் காணலாம். 7 பெரிய சுற்றுப்பிரகாரங்களுடன் 21 கோபுரங்களுடன் பல ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான ஆலயம் இது. இத்தலத்தில் வருடம் முழுவதும் பல திருவிழாக்கள் நடைபெறுகிறது. தை, மாசி மற்றும் சித்திரை மாதங்களில் பிரம்மோற்சவமும் நடைபெறுகிறது. இத்தலத்தின் கருவறையில் பெருமாள் ஸ்ரீரங்கநாதராக பள்ளிகொண்ட கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். தாயார் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாராக தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். கருடாழ்வார் மிகப்பெரிய திருமேனியாக தனி சன்னதியில் எழுந்தருளி பெருமாளை பார்த்து வணங்கியபடி காட்சியருள்கிறார்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
12 ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் இது. ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பக்தர்களும் அறநெறி செல்வர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் வாழ்ந்த வாழும் அற்புதமான தலம் இது. ராமாயண காலத்தில் ராமர் வழிபட்ட பெருமாளை ராமர் விபீஷணனுக்கு கொடுத்ததாகவும், அந்த பெருமாளை விபீஷணன் இலங்கைக்கு கொண்டு செல்லும் வழியில் இவ்விடத்தில் சற்று இளைப்பாற இறக்கி வைத்ததாகவும், அதன் பிறகு அந்த சிலையை எடுக்க முயன்றபொழுது எடுக்க முடியாமல் போனதாகவும், மேலும் பெருமாள் அசிரீரியாக இவ்விடத்திலேயே தான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பேன் என்று சொன்னதாகவும், மேலும் விபீஷணனின் வேண்டுகோளுக்கிணங்க இலங்கையை பார்த்தபடி, அதாவது தென்திசையை நோக்கியபடி சயனித்த கோலத்தில் அருள்பாலிப்பதாகவும் தலபுராணம் கூறுகிறது.
ஸ்ரீ வைணவத்தில் கோவில் என்றாலே ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். ஒவ்வொரு பெருமாள் பக்தரும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய அற்புதமான தலம் இது. இத்தலத்தில் வந்து பெருமாளை சேவிக்க விரும்பும் ஒவ்வொரு பக்தருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். இந்த ஸ்ரீரங்க தலத்தினை பற்றிய விரிவான காணொலியின் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். பார்த்து பயனடைவீர். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.